நன்றி, வணக்கம்.
வேலூரைச் சேர்ந்த கல்லூரி மாணவர் சரவணன் அவர்கள்.
கூடியிருக்கும் அனைவருக்கும் அன்பு வணக்கம். கற்றுக் கொடுக்கும் ஆசான் முன்பு பேசுவதில் பெரும் நெகிழ்ச்சி இருக்கிறது. இருந்தபோதும் சிறு நடுக்கம் இருக்கிறது. அதோடு பேசப்படுகின்ற தலைவன் எப்பேற்பட்ட மாவீரன் என்று நினைக்கும் பொழுது அந்த நடுக்கம் கூட கலைந்து விடுகிறது. இனவரி இழிவினை இனிமையென செய்தவனை, இனவெறி இழிவினை இனிமையென செய்தவனை கழிவென்று கழிவில் ஏற்ற ஒருவன் புயல் என்று புறப்பட்டான். தமிழர் புலி என்று நிரூபித்தான். சிங்கள பகை மிரள படைகட்டி போரிட்டான். அவன் சிந்திய குருதியால் தமிழர் உள்ளத்தில் சிறைப்பட்டான். என்னுயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்களை வணங்கி என்னுடைய உரை இணைத்து வணங்குகிறேன். முன்னந்தோன்றிய நிலத்தில் முகிழ்ந்தவர் மூத்த தமிழ்மொழி குணர்வின் மூத்தவர் தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர் திசையெல்லாம் பரந்துலகை அளந்தவர் இன்னரும் இயல்சை நாடகம் யாத்தவர் இந்தியன் நாவலன் தேயத்து இறைமையர். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள் இருந்தும் என்ன இன்றிவர்கள் அடிமைகள் என்று அடிமைப்பட்டு கிடந்த தமிழ் தேசிய இனத்தை கண்டு நமது பாட்டன் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் வருந்தி பாடினார். அப்படி பாடிய வரிகளை எல்லாம் ஏற்ற தலைவன் அதை கண்டு பிறந்தான் பிறந்தான் சமரசமில்லா ஒரு மாவீரன் பிறந்தான். பண்ண பழகடா பச்சை படுகொலை பைந்தமிழ் இனத்திற்கு உயிரடா விடுதலை என்கிற புரட்சி விதையை நெஞ்சில் சுமந்து தமிழர் நிலம் மீட்க தமிழர் நலம் காக்க ஆயுதம் ஏந்தியவன் போர்க்களம் புரைந்தான் நம்முயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். எப்பேற்பட்ட தலைவன்! 2000 ஆண்டுகளில் எவரும் பார்த்திடா போராயிரம் கண்ட பேரினப் பெருமகன் நம் தலைவன். சீராயிரம் சூடிய செந்தமிழ் மரபினன் நம் தலைவன். தேராயிரம் புட்டிய திருவன்று வந்த திருமகன் நம்முயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். தலைவர் ஏன் ஆயுதம் ஏந்த வேண்டும்? அகிம்சையில் பலரும் போராடினார்கள் இன விடுதலைக்கு, ஏன் அவர் ஆயுதம் ஏந்த வேண்டும்? எதிரி எம்மொழியில் பேசுகிறானோ அம்மொழியில் தான் யாமும் பதில் சொல்ல வேண்டும் என்கின்ற கனவிற்காக, விடுதலை என்கிற கனவிற்காக ஆயுதம் ஏந்தி போராடிய பெருமகன் நம்முயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். சேகுவாரா ஒன்றை பதிவு செய்கிறான் உடன் பிறந்தார்களே, உன் இனத்தில் யாரை கண்டு உன் இன எதிரி அஞ்சுகிறானோ குலை நடுங்குகிறானோ அவனே உன் இனத்தின் தலைவன் என்று. பிரபாகரன் என்கிற ஒற்றை சொல் உலக நாடுகளையே மிரளச் செய்கிறது என்று சொன்னால் எப்பேற்பட்ட தலைவன் நம்முயிர் தலைவன் என்பதை நாம் சிந்தித்து பார்த்தாக வேண்டும். அப்பேற்பட்ட தலைவனின் பிறந்த நாள் கொண்டாடுவதற்கு கூட பல தடைகள் இடப்படுகிறது என்று சொன்னால் இன எதிரிகள் கண்டு அஞ்சக்கூடிய ஒற்றை தலைவன் தமிழ் தேசிய இனத்தின் தலைவன் நம்முயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அதாவது உலக நாடுகளே கண்டு அஞ்சி நடுங்கிய ஒரு புலனாய்வு பிரிவு உண்டென்று சொன்னால் அது இஸ்ரேலினுடைய மொசாட் என்கிற புலனாய்வு பிரிவு. அந்த மொசாட் என்கிற புலனாய்வு பிரிவே கண்டு நடுங்கிய ஒரு புலனாய்வு பிரிவு தமிழீழ விடுதலை புலிகளுடைய தமிழீழ புலனாய்வு பிரிவு என்று சொன்னால் அப்பேற்பட்ட ஆளுமை திறத்தை கொண்டவன் எம்முயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். தமிழ் தனி நாடு என்கிற கனவிற்காக தமிழீழ வைப்பகம், தமிழீழ நீதியகம், தனி தமிழீழ நிதியகம், தமிழீழ காவல் பிரிவு, தமிழீழ ராணுவம் என்று பல பிரிவுகளை கட்டி தனி நாடு என்கிற விடுதலை கனவை தூக்கிச் சுமந்தவன் நம்முயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர் பதிவு செய்கிறார், வரலாற்றிலே புறக்கணிக்கப்பட்ட மக்கள் தங்களுக்கான வரலாறை தாங்களே எழுதுவார்கள் என்கிறார். அப்படி தமிழ் பேரினம் வரலாற்றிலே மறுக்கப்பட்ட பொழுது, தமிழ் பேரினத்தை வரலாற்றிலிருந்து நீக்க முயன்ற பொழுது, தமிழர்கள் என்றால் அடிமைகள் என்றும் கூலிகள் என்றும் எழுதப்பட்ட வரலாற்றினை திருத்தி தமிழர்கள் என்றால் புலிகள் என்றும் போராளிகள் என்றும் மாற்றி படைத்த வரலாறு எம்முயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரனுடைய வரலாறு. அப்பேற்பட்ட தலைவனுடைய பிறந்த தினமான இன்று வாழ்த்தி மகிழ்கின்றோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, Naam Tamilar.